ஸோ ஹே கீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் இருக்கீங்களா? ஸோ இனி நம்ம பார்க்க போகிறது சைன் ஆஃப் அஃபெக்ஷன்ற ஒரு அனிமியில் சீசன் ஒன்ல எபிசோட் ஒன்னை தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி சொல்கிற போல் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அனிமியில் வந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இவ்வளோ உள்ள பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு ஓகே, அதை எப்படி சைன்ல சொல்கிறது நம்ம இட்சோமி கேட்க நம்ம யூகி சொல்லித்தரா. அவனோட ஃபேஸை பார்த்தோன்னே என்னோட ஹார்ட் பீட் துடிச்சிக்கிட்டே இருக்கு இப்போ கூட அப்படின்னு சொல்ல யூகியோட அம்மா வந்து அவளை கூப்பிட்டுட்டு உன்னை காலையிலேயே கனவுலேருந்து எழுப்புனதுக்கு மன்னிச்சிரு, பட் இருந்தாலும் டைம் ஆச்சுன்னு சொல்ல எனக்கு ஓகே இல்லைன்ற மாதிரி நம்ம யூகி யோசிக்கிறா. இப்போ காலேஜில் தான் கட்டுறாங்க. நம்ம ரெண்டு வந்து அவளை இங்கே வந்து உட்காருன்னு சொல்ல டேட் எப்படி போச்சுன்ற மாதிரி நம்ம ரெண்டு கேட்க தேங்க்ஸ்ன்னு சொல்றா. அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, அதை விடு, நேற்று கொஞ்சம் நர்வஸாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்ல நம்ம யூகி ரின்னோட கையை பிடிக்க சரி சரி அவன் கூட இருந்ததா ஆல்ரெடி நர்வஸாக தான் இருக்கு, பட் இருந்தாலும் அவன் மெசேஜ் எனக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருந்துச்சு, அதை நான் திருப்பி பார்க்க போறேன்னு அவளும் பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம ரெண்டும் நான் உன்னை இங்கே கூப்பிட்டதுக்கே இது கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் கிளப் அங்கே பாரு அப்படின்னு சொல்ல நம்ம இச்சோமி அங்கே ரெண்டு பொண்ணுங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்க நம்ம யூகி இவளை பார்க்குறா. இல்லை இல்லை இங்கே கொஞ்சம் நேரம் முன்னாடி பசங்க இருந்தாங்கன்னு அவளும் சொல்ல நம்ம யூகி அந்த பொண்ணை பார்த்துட்டு இவ வேற ஊர்ல இருந்து வரான்னு நினைக்கிறேன், இவன் பேசுறதை பார்த்தா ஜாப்பனீஸ் பேசல போல. இச்சோமி எனக்கு மெசேஜ் அனுப்புனது காரணமே இந்த மாதிரி ஆளுங்களை அவன் முன்னாடி பார்த்ததே இல்லை, இது எனக்கு தெரிஞ்ச ஒரு கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்சாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஏதோ ஒன்று அவன் என் லைஃப்ல என்ட்ரானது எனக்கு சந்தோஷம் தான்ற மாதிரி நம்ம யூகி யோசிக்க அவனும் கிளம்ப ஆரம்பிக்கிறான். நம்ம யூகியும் பேசலான்னு போக நம்ம ரின்னு வந்து இச்சோமியை கூப்பிடுறா. அவனும் யூகியை பார்த்துட்டு திருப்பி வர நம்ம யூகி வந்து அவனை ஐ டு ஐ பார்க்கும்போது எனக்கு வெக்கமா இருக்குன்ற மாதிரி அவன் யோசிக்க இச்சோமி இவளையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். இச்சோமி வேற யாரையும் பார்க்கல, என்னையே தான் பார்க்குறான்னு சொல்லிட்டு அவளும் பார்க்க நீ இந்த காலேஜாக கேட்குறான். அவளும் வெக்கப்பட்டுட்டு அவள் ஃபோனை எடுத்து டைப் பண்ணலான்னு போக நம்ம இச்சோமி கிட்டக்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அவளும் இச்சோமியை பார்த்துட்டு நான் இப்போ தான் டைப் பண்ணி ஆகணுமே. நம்ம ஓஷோவும் பார்த்தீங்கன்னா மேலே நின்று பார்த்துட்டு இருக்க நம்ம இச்சோமி கிட்டக்க இருக்கிறத பார்த்து ஷாக் ஆயிடுறா. நான் இந்த காலேஜ் சும்மா தான் வந்திருக்கேன், எந்த காலேஜ் இல்லைன்னு சொல்ல நீ க்யூட்டாக இருக்க. நம்ம யூகியும் பார்த்தீங்கன்னா நான் தான் அதை தப்பாக ரீட் பண்ணிட்டேன், அவன் க்யூட்னா சொன்னா அவனும் ஃபோனில் மெசேஜை பார்த்துட்டு எனக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன்னு சொல்ல ஃப்ளைட்டா ஒரு நிமிஷம் அவளும் லிப்ஸை ரீட் பண்ண டீமன்லடா அவனும் சொல்றான். ஆனால் அவளுக்கு புரியல, லாவோஸ்க்கு போறேன்னு சொல்றான். நம்ம இட்சோமி அங்கேருந்து கிளம்ப நம்ம ரின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருந்தீங்க, நீ அவனை லவ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன்னு சொல்ல இல்லை இல்லை நான் க்ரஷ் தான் பண்ணுறேன்னு சொல்றா. நேற்று பார்த்ததோட நீ க்ளோயிங்காக இருக்குன்னு நம்ம ரின்னு சொல்ல என்னது ஏதோ ஒன்று அவனை லவ் பண்ணுறேன்னா இல்லை க்ரஷ் பண்ணுறேன்னா எனக்கே தெரியலையே நான் யோசிச்சுக்கிட்டு இருக்க நம்ம ரின்னு நம்ம யூகியை கூப்பிட்டு அது உன் ஃப்ரெண்டா அவன் உன்னையே பார்த்துட்டு இருக்கான் பாருன்னு சொல்ல ஓஷோவும் பார்த்தீங்கன்னா சைன்ல யாருன்னு கேட்க அது என் ஃப்ரெண்டு சொல்லவே இல்லை, நீ அங்கே நிற்கிற ரொம்பலாம் கிடையாது அப்படின்னு சொல்ல அவன் ஃப்ரெண்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கான். அவன் என்ன பேசுறான்னு புரிஞ்சுக்க முடியலன்னு அவಳು யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த பொண்ணுங்க அவன் ஃப்ரெண்டா அவங்கள வேணா பூசருக்கு இன்வைட் பண்ணேன்னு சொல்ல அந்த பிங்க் லாங்கர் வச்சிருக்கால அவளுக்கு காது கேட்காதுன்னு சொல்ல முழுசாவா ஆமா ஹியரிங் மிஷின் யூஸ் பண்ணாலும் கேட்க ஆமா அதை யூஸ் பண்ணா ஆனால் அவளுக்கு அது ஒர்க் ஆகல. சரி நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க நான் கிளம்புறேன்னு சொல்ல சரி என்னாச்சு நம்ம யூகி கேட்க அவன் ஒண்ணுமே சொல்லாம போயிடுறான். அவன் நமக்கு மதிக்க கூட இல்லை. உன் ஃப்ரெண்டுக்கு சைன் லாங்குவேஜ் தெரியுமா நம்ம ரின்னு கேட்க ஆமா அவன் என்கிட்ட பேசுறதுக்காண்டியே கத்துக்கிட்டான்னு சொல்றா. உண்மையா அவன் சொல்றது நம்ம ரின்னு ஷாக்காவ இச்சோமிட்ட மெசேஜ் வந்திருக்கு, உனக்கு சோர்னஸ் வேணுமா அப்படின்ற மாதிரி அவன் கேட்டிருக்க நம்ம ரின்னு நம்ம யூகியை கூப்பிட்டு நீ திருப்பி க்ளோ ஆகிற பாரு, எனக்கு க்ரஷுக்கும் லவ்வுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியல, நீ கூட பாஸை க்ரஷ் பண்ணிட்டு தானே இருக்கான்னு கேட்க இல்லை இல்லை நேற்று தான் எனக்கே தெரிஞ்சு நான் அவளை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு. என்னது சரி சரி என்னைய பார்த்துட்டு இருக்காம உனக்கு ரிப்ளை பண்ணுன்னு சொல்ல நான் சோவியர்ஸே எடுத்துக்கிறேன் நீங்கள் வந்து சேஃபாக போயிட்டு வாங்கன்ற மாதிரி சொல்கிறா. நான் உன்னை லவ் பண்ணுறேன் இல்லை க்ரஷ் பண்ணுறேன்னு தெரியல நம்ம யூகி யோசிக்க அப்படியே இங்கே சீனை கட் பண்ணுறாங்க.
நம்ம ஓஷோ தான் காட்டுறாங்க. அவன் இன்னொரு சைடு நடந்து போயிட்டு இருக்க, சார் நில்லுங்க நில்லுங்கன்னு இன்னொருத்தர் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கூப்பிடுறாரு. அப்போ நம்ம ஓஷோ அவன் காதில் டீப் மிஷின் இருக்கிறத கவனிக்கிறான். அவன்கிட்ட போய் அங்கே கூப்பிடுறாங்கன்ற மாதிரி சொல்ல அவனும் thanks சொல்கிறான். அப்போ ஓஷோன்னு ஒரு பொண்ணு வாய்ஸ் கேட்குது. என்ன பார்த்தா இசுமி நீயா, யூகே தவிர மற்றவங்கள்ட்ட சைன் லாங்குவேஜ் யூஸ் பண்ணி நான் உன்னை இப்போ தான் பார்க்குறேன்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்ல, நிஜமா சொல்கிற, நீ மட்டும் அவருக்கு ஹெல்ப் பண்ணலன்னா அந்த போலீஸ் ஆஃபீஸர் அவன் வேணும் தான் பண்ணான்னு நினச்சிருப்பாரு, காது கேட்காம இருக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லைன்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்ல, ஆமாம். அதுக்கு ஓஷோவும் பார்த்தீங்கன்னா ஆமாம் அவங்க கூட இருக்கணும், இல்லைன்னா அவங்க சீக்கிரமாக பிரச்சனைகள் மாட்டிப்பாங்கன்ற மாதிரி அவன் சொல்கிறான். நம்ம யூகேயும் எப்பயும் போல காலேஜ் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்க, இப்போ இட்சோமி என்ன பண்ணிக்கிட்டு இருப்பான்னு தெரியலையே, நான் அவனை லவ் பண்ணுறேனா இல்லை க்ரஷ் பண்ணுறேனான்னு தெரியல அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கா. நம்ம யூகி வீட்டில் தான் காட்டுறாங்க. அவன் பெட்ரூமில் உட்காந்துருக்க நம்ம இட்சோமிட்ட இருந்து மெசேஜ் வருது. அவன் சில ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருக்க, இந்த இடம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு தெரியாத இடம் நிறைய அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனால் அவனுக்கு அங்கே இருக்க பயமா இல்லையான்னு அவளும் யோசிச்சுட்டு நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்கிறா. நான் செவன் டாலர் பே பண்ணி ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நெட்ஒர்க் ரொம்ப ஸ்லோவாக இருக்குன்ற மாதிரி அவன் சொல்ல, ஸ்டே பண்ணுறதுக்கு செவன் டாலர்னு நம்ம யூகி யோசிக்க, சரி நான் தூங்க போகிறேன், ஆமாம்ல சொல்ல மாறேன்ட்டேன், நாளைக்கு நான் காலேஜுக்கு திருப்பி வந்துருவேன்ற மாதிரி அவன் சொல்ல, நம்ம யூக்கியும் நாளைக்கு இச்சோமி திருப்பி வர போறானா, ஐ ஜாலின்ற மாதிரி குஷி ஆயிடுறா. அப்படியே சீனை கட் பண்ணி மார்னிங் தான் காட்டுறாங்க. நான் லேட்டாக வந்துட்டேனோன்னு அவள் யோசிச்சுக்கிட்டு இருக்க, ஆப்போசிட்டில் நம்ம இச்சோமி நின்றுக்கிட்டு இருக்கான். இவனும் கைக்கு நீட்டு கூப்பிட அவனும் குட் மார்னிங் சைனில் சொல்ல, நம்ம யூகி சைன்லேயே குட் மார்னிங் சொல்ல வர அவள் கையில் ஆக்வர்டாக மூவ் ஆகுது. இச்சோமியை திருப்பி பார்த்ததும் எனக்கு ஏதோ ஒரு ஃபீலிங் ஆகுது, இது கண்டிப்பாக எனக்கு ஒரு லவ்வாக இருக்கணும்னு விஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவள் சொல்கிறா. எனக்கு எதாவது வாங்கிட்டு வந்திருப்பானா அப்படின்னு அவளை ஃபோனை எடுத்து டைப் பண்ணலான்னு போக அவன் கையை கொடு, அவன் வாங்கிட்டு வந்துட்டான்னு சொல்லிட்டு அவளை கையை நீட்ட அவன் ஒரு பொம்மையை தரான். என்னடா இதுன்னு நம்ம யூகியும் பார்க்க இதான் லாவோஸ் சொவைனர். யூகி ப்ளஷ் ஆகிட்டு ஆமாம் இது சொவைனர்ல, thank you, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்ற மாதிரி நோட்டில் எழுதி காட்டுறா. நம்ம யூகியை பார்த்துட்டு நம்ம இட்சோமியும் தலையில தடவி கொடுக்க நம்ம யூகி மைண்ட் வாய்ஸில் இப்போ என்னால் அவனோட ஃபேஸ் பார்க்கவே முடியலன்ற மாதிரி யோசிக்கிறா. அப்படியே சீனை கட் பண்ணி அவன் வீட்டில் தான் காட்டுறாங்க. இது சம் கைண்ட் ஆஃப் காடா, இதையே எனக்காண்டி வாங்கிட்டு வந்தான், ஏதோ ஒன்று இது ஃபேஸ் கிரீப்பியாக இருந்தாலும் பாடி க்யூட்டாக இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறா. எனக்கு தெரியாத பல விஷயங்களை பற்றி இட்சோமிக்கு நாலேஜ் இருக்குது. நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஒரே ஸ்கூலில் தான் படித்தேன். அங்கே நாலு பேர் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அங்கே படிக்கிறது விளையாடுறது ரொம்ப வாமாவும் க்யூட்டாகவும் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அதான் என்னோட வேர்ல்டு. நான் யோசிக்க டீனேஜில் தான் காட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இன்னும் நிறைய விஷயங்களை கற்றுக்கணும்னு நம்ம யூகி யோசிக்க அப்படியே ப்ரெசென்ட்டில் தான் காட்டுறாங்க. நம்ம ரெண்டு தேடி நம்ம யூகி ஓடி வந்துக்கிட்டு இருக்கா. அவ சில ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. நான் இட்சோமியை பற்றி நிறைய ரெண்டுக்கிட்ட பேசணும் அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்க, நீங்கள் என்ன பண்ணுற நம்ம ஓஷோ வந்து கேட்க ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணுறேன் ஃப்ரெண்டா அப்படின்னு அவனும் அவங்க பேசுகிறத கேட்டுட்டு அவங்க சத்தமாக ஸ்ப்ரிங் லீவில் எங்கே போனால் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, நான் இதெல்லாம் உன்கிட்ட கேட்கவே இல்லைன்னு சொல்ல, நீ க்யூரியஸாக இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு அவன் சொல்கிறான். அது உன் ஃப்ரெண்டுன்னு சொன்னதால அவன் கேட்க, ஓஷோ எப்பயுமே என்னை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பான், அது மட்டும் இல்லாமல் அவனோட சைன் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குன்ற மாதிரி அவன் யோசிக்க, சரி நீ எதுக்கு இந்த காலேஜ் வந்து நம்ம யூகி கிட்ட அவன் கேட்க, நம்ம யூகி யாரோ பிடிச்சி தள்ளி விடுற மாதிரி இருக்குது. யாரும் பார்த்தா நம்ம இட்சோமி தான். யூகி இதிலே பிடிச்சி அவனும் ஆட்டிக்கிட்டு இருக்க, அப்போ தான் நம்ம யூகிக்கும் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அவளை ஸ்கூல் ட்ரிப்பில் காலேஜுக்கு கூட்டு வந்திருப்பாங்க. அப்போது அது அவள் வேர்ல்டில் புதுசாக இருந்திருக்குமா, அதை தான் யோசிச்சு பார்க்குறா. இப்போ அவனுக்கு என்னதான் வேணும் அப்படின்னு அவனும் யோசிச்சுட்டு யாருக்கூடயும் ரொம்ப க்ளோஸாக பழகாதுன்னு சைனில் சொல்கிறான். அப்போ தான் ரெண்டு மற்றவங்களும் யூகி வந்துருக்கிறத கவனிக்கிறாங்க. அவங்க என்னதான் பேசுகிறாங்கன்னு க்யூரியஸாக இருக்குன்ற மாதிரி யோசிக்க நம்ம இட்சோமி ஓஷோ பேசுகிறத பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம ரெண்டு பின்னாடி வந்து என்ன எப்போ வந்த யூகின்ற மாதிரி கேட்குறா. நம்ம ஓஷோவும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அவள் பின்னாடி வந்து கூப்பிடாத, ஏன்னா அவள் பின்னாடி யார் வந்தாலும் அவளுக்கு தெரியாதுன்ற மாதிரி சொல்ல, என்னை மன்னிச்சிரு யூகின்னு சொல்கிறா. நம்ம ஓஷோ அங்கேருந்து கிளம்ப நம்ம ரெண்டுக்கிட்ட நம்ம யூக்கியும் நம்ம லவ்வையும் க்ரஷையும் பற்றி எனக்கு பேசணும்ல, நான் லவ் பண்ணுற மாதிரி அவள் ஹேண்ட் சைன் காட்ட அவள் கட்டி பிடிச்சி கத்துறா. நம்ம யூக்கியும் இட்சோமியை பார்த்து ஒரு சைன் பண்ண அதுக்கு என்ன மீனிங்னு அவன் கேட்குறான். அங்கே ஏறி இல்லைன்னா என்ன பண்ணுறேன்னு அர்த்தன்ற மாதிரி அவ கேட்க நம்ம இட்சோமியும் அதை பண்ணி பார்க்குறான். வா போலான்னு நம்ம ரின்னு கூப்பிட இட்சோமி பண்ணுற சைன்லாம் எனக்கு ஃபேமிலியராக தோணுது. அது மட்டும் இல்லாமல் அவன் என்னை பார்த்தானா என்னால் திருப்பி பார்க்க முடியல. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் இட்சோமியோட லவ் லவ்ன்ட்டேன்னு சொல்கிறத விட இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. ஸோ இந்த எபிசோட் நல்லா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த எபிசோட நேற்று ஆக்சுவலாக நான் போட வேண்டியது சில காரணத்தினால போட முடியல. பட் இனிமேட்டு ரெகுலராக வீடியோ வரும்னு நான் உங்களுக்கு ஒரு ப்ராமிஸும் பண்ணி தரேன், மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு புதுசாக புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணுறேன். Bye guys.